ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று அனைத்து சிவாலயங்களில் நடைபெறும் அன்னாபிஷேகம் ஆகும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சில வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும் அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக விசேஷமானதாகும் சுத்தமான பச்சரிசியை குறைவாக வடித்து அதை நன்றாக ஆற வைத்து பிறகு அந்த அன்னத்தைக் கொண்டு சிவபெருமானின் லிங்கத் திருமேனி முழுவதையும் போர்த்தி விடுவார்கள் அதோடு காய்கறிகள் பழங்கள் ஆகியவற்றைக் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள் ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அபிஷேகத்திற்கு மகா அண்ணாபிஷேகம் என்று பெயர் அண்ணாபிஷேகம் அன்று சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம் இதனால் ஒரு அண்ணாபிஷேக தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் கிடைக்கும் அதோடு அவரின் தலைமுறைக்கே அன்ன தரித்திரம் ஏற்படாது சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருட்களால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிக பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது கார்த்திகை மாத சோம வாரமான திங்கக்கிழமையில் செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது சிறப்புக்குரியதாகும் ஈசன் பல உயிர்கள் அனைத்திற்கும் படியலந்த தினமாக இந்த நாளை புராணங்கள் குறிப்பிடுகின்றன இறைவன் அனைத்து பொருள்களிலும் பிரம்மமாக நிற்கின்றார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த அண்ணாபிஷேகம் நடத்தப்படுகிறது இத்தகைய ஐப்பசி மகா அண்ணாபிஷேகம் இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதியன்று புதன்கிழமையில் வருகிறது நவம்பர் நான்காம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி உள்ளது அன்றைய தினம் காலை பத்து பதினான்கு வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரங்களிலேயே நடைபெறும் ஆனால் சில சிவன் கோவில்களில் இந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவது உண்டு இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அண்ணாபிஷேகம் நடத்தப்படுவது மிக மிக விசேஷமானதாகும் பொதுவாக அண்ணாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நடத்தப்படுவது வழக்கம் மரணி நட்சத்திரத்துக்குடிய அதிபதி சுக்கரன் சுக்கரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும் முக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இந்த நாளில் அண்ணாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிக பெரிய புண்ணியம் வந்து சேரும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர